சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் அதற்கு பணத்தை கொடுத்தால் மட்டும்தான் ஈடு செய்ய முடியும், தேர்தலில் வெற்றியடைய முடியும் என்ற காரணத்தினால் கருப்பு பணத்தை பதுக்கி வைக்கப்பட்ட இடத்தை தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர்களையும் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்ய உள்ளதாக தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. 2021 சட்டசபை தேர்தலில் இருந்து தற்பொழுது வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகளை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவிலான பின்னடைவை தான் திமுக சந்தித்துள்ளது. சொன்ன வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை. தமிழக மக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்யவில்லை. ஆனால் ஆட்சி மட்டும் 4.5 ஆண்டுகள் நடந்து முடிந்துவிட்டது. மீண்டும் இரண்டாவது முறை ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்றால் மக்களிடம் எப்படி போய் பேசுவது? திமுகவிற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து வரக்கூடிய நிலையில், புதிய கட்சிகளும் உருவாகிவிட்ட நிலையில் பணத்தை வைத்து மட்டும்தான் இதை சரிகட்ட முடியும் என்ற காரணத்தினால் கடந்த 4.5 ஆண்டுகளாக ஊழல் செய்த பணத்தில் குறிப்பிட்ட சதவீதத்தை கருப்பு பணமாக மக்களுக்கு அதை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவதாக உளவுத்துறை மூலம் மத்திய அரசிற்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த தகவலை அடிப்படையாக கொண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் திமுகவின் மிக முக்கியமான அமைச்சரிடம் விசாரணை நடத்த உள்ளதாகவும் தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இனியும் மக்கள் ஏமாளி கிடையாது. திமுக கொடுக்கின்ற ஓட்டிற்கு பணத்தை பெற்றுக்கொண்டு திமுகவிற்கு ஆதரவாக ஓட்டுக்களை இனியும் மக்கள் செலுத்த மாட்டார்கள் என்பதை நம்மால் உறுதியாக ஆணித்தரமாக கூற முடியும். ஏனென்றால் கடந்த தேர்தல்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது திமுகவிற்கு மக்கள் பல ஆதரவுகளை கொடுத்து அதற்கான ஒட்டுமொத்த நன்றி கடனை திமுக செய்யவில்லை என்பதை தான் நம்மால் உறுதியாக கூற முடியும். திமுக அமைச்சர்கள் கருப்பு பணத்தை பதுக்கி வைக்கப்பட்ட இடத்தை கைப்பற்றினால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வசம் திமுக வந்துவிடும் என்றே நம்மால் கூற முடியும். இதில் இரண்டு சிக்கல் திமுகவிற்கு இருக்கிறது. ஒன்று, கருப்பு பணம் பறிமுதல் செய்யப்படும். இரண்டாவதாக திமுகவின் ஆட்சியும் கவிழும். இதனால் திமுகவின் அமைச்சர்களோடு திமுகவின் தலைமையும் கூட சிறைக்கு செல்லலாம் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கருப்பு பணத்தை கைப்பற்றப்பட்டால் என்ன தண்டனை கொடுக்கலாம் திமுகவின் அமைச்சர்களுக்கு என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.